Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு ரெசிபி பார்க்கலாம். அதுவும் இப்போ வந்து வெயில் காலம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நமக்கு வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடம்புல இருக்க சூட்டை தணிக்கிற மாதிரி ஒரு ஹெல்தியான சூப் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது முருங்கைக்கீரை வச்சு தான் இந்த சூப் பண்ண போகிறோம். இது உடலில் இருக்கிற சூட்டை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கு இரும்பு சத்து, நோய் எதிர்ப்பு சக்தி இதுவும் இதுலேருந்து நிறைய கிடைக்கும். இப்போ இந்த சூப் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்லேருந்தே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த சூப் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடிச்சோடைய அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். அதை தண்ணி சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். லேசாக வந்து தூசி ஏதாவது மண் ஒட்டிகிட்டு இருக்கும். சில சமயங்களில் முருங்கைக்கீரையில் குட்டி குட்டியாக பூச்சிகள் கூட இருக்க சான்ஸ் இருக்குது. அதுக்காக நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா தான் இப்போ நம்ம இந்த சூப்பு வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு அடுப்பில் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வந்து ஏன் 1.5 கிளாஸ் வைக்கணும், கூட வைக்கக்கூடாதா அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எத்தனை பேருக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பொருள் சேர்க்க போகிறோன்னா 2 சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு விரல் சைஸை பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அவ்வளோதான். வந்து இஞ்சி தோல் எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. ஒரு 5லேருந்து 6 பூண்டு பற்கள் தோல் எடுத்துகிட்டு அதையும் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இது கூட இதுக்கப்புறமா அந்த பூண்டுக்கு அப்புறமா நம்ம சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோம். ஒரு 8 சின்ன வெங்காயத்தை நான் வந்து சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் செய்கிற முருங்கைக்கீரை சூப்பு வந்து 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நீங்கள் நிறைய பேருக்கு செய்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கீரை வந்து ஜாஸ்தி பண்ணிக்கோங்க, தண்ணி ஜாஸ்தி பண்ணிக்கோங்க, மற்ற பொருளையும் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு தக்காளியில் பாதி சைஸ் மட்டும் அதை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கிட்டேன். பாதி தக்காளி போட்டாலே போதும் இந்த அளவுக்கு பண்ணுற அளவுக்கு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரை இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம்ல, அந்த கீரையை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இதை வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் நான் கொதிக்க வைக்கிறேன். இது வந்து 5 நிமிஷம் வந்து கொதிக்க வைக்கும்போது நான் அடுப்பை ஸ்பீடாக பண்ணாமல் கம்மி பண்ணி வச்சுட்டு தான் நான் கொதிக்க வைக்கிறேன். அப்படி கொதிக்க வச்சாலே போதும். ஸ்பீடாக வச்சிங்கன்னா 5 நிமிஷம்லாம் ரொம்ப ஜாஸ்தி டைம் நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து சீக்கிரம் அந்த பச்சை வாசமெல்லாம் போயிட்டு அது கசப்புத்தன்மை வந்துடும். அந்தளவுக்கு வேண்டாம். கீரை வந்து ஒரு சாஃப்டாக வேகணும். மற்ற பொருட்கள் நம்ம சேர்த்துருந்த பொருட்களும் லேசாக முக்கால் பக்குவம் அளவுக்கு வெந்துட்டாலே இந்த சூப் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிடாமல் இருக்க தான் நம்ம அடுப்பை சிம், இப்போ லைட்டாக கொதிக்குது பாருங்கள், அதுக்கு தான் அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் வேக வைக்க போகிறோம். வேக வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு தான் நம்ம ஒரு 5 நிமிஷம் சிம் பண்ணி வச்சு வேக வைக்க போகிறோம். அப்படி 5 நிமிஷம் வைக்கிற அந்த டயங்களில் கீரை, நம்ம சேர்த்த அந்த சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இது எல்லாமே நல்லா வேகவும் கூட அந்த டைம் இருக்கும். அதுக்காக தான் நம்ம அந்த டைமுக்குள்ள வச்சு வேக வைக்கிறோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். இந்த சூப்பு பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து கீரை மெண்டு சாப்பிட பிடிக்கல அப்படிங்கிறவங்க கூட இந்த சூப்பு என்ன சேர்த்துருக்கோன்னு தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எனக்கு 5 நிமிஷம் எனக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த கீரையோட கலரே மாறிடுச்சு பாருங்கள். ஏன்னா அந்த பச்சை கலராக உள்ளதெல்லாம் தண்ணியில் இறங்கிடுச்சு, அதனால கீரை வந்து இந்த கலராக தான் இருக்கும். இப்போ நமக்கு சூப்பு வந்து நமக்கு நல்லா க்ரீனாகவே கிடைக்கும் நமக்கு. இப்போ மஞ்சத்தூள் போட்டதுக்காக கிடையாதுங்க, மஞ்சத்தூள் போடாமல் இருந்தாலுமே தண்ணி வந்து இந்த கலரில் இருக்கும். அப்போ அதோட சத்துக்கள் கலர் எல்லாமே இறங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் மட்டும் ஆற விட்டுறலாம். ரொம்ப நேரம் வந்து கம்ப்ளீட்டாக ஆறாமல் ஒரு அரை பாதி அளவுக்கு மட்டும் சூடு ஆறிடுச்சுன்னா அதோட தண்ணி வந்து வேறு பாத்திரத்தில் வந்து நான் எடுத்துக்கிறேன். தண்ணியை மட்டும் வடிச்சுக்கலாம். தண்ணி வடிக்கும் போது 1-2 கீரை விழுந்தாலும் தப்பில்லை, நீங்கள் வடிச்சுக்கோங்க. வடித்ததுக்கப்புறமா கீரை, தக்காளி, வெங்காயம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, வேக வச்சதெல்லாம், அதை என்ன பண்ண போகிறோன்னா இப்போ நம்ம அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். இது வந்து இப்படியே குடித்தாலும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வந்து சத்தும் கூட. நம்ம இதை வந்து இன்னும் நம்ம முழுமையாக நம்ம வேக வச்சுருந்த எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம சாப்பிட்றதுக்காக தான் நம்ம வந்து அதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு சில நேரங்களில் இதை மட்டுமே சில பேர் செஞ்சு குடிப்பாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ மிக்சி ஜாரை எடுத்துக்கிறேன். அதில் நம்ம கீரையெல்லாம் தக்காளிலாம் மிச்சம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அதில் சேர்த்துக்கிட்டு லேசாக ஒரு திருகு திருகுனிங்கனாலே நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிரும். ஏன்னா ஏற்கனவே வெந்து தானே, அதனால் ரொம்ப நேரம் வந்து அரைக்க டைம் இருக்காது. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம், அதோட ஈரத்தகமே போதும். அரைச்சிட்டு வந்துக்கிறேன். நம்ம நல்லா ஒரு நைஸாகவே அரைச்சிடுங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இதை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம தண்ணி வந்து வடிகட்டி வச்சுருக்கோம்ல, அது கூடவே இதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி தண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அதை சேர்க்குறேன். ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்கோம்ல, அப்போ நம்ம தண்ணி சேர்க்குறதுக்கு தனியாக ஒரு பச்சை தண்ணி, நார்மலான தண்ணி சேர்த்தோம்னா அந்த டேஸ்ட் அப்படியே மாறிடும். அது வேண்டாம் நமக்கு. இதில் உள்ள தண்ணியை சேர்த்து நம்ம அதில் உள்ளதெல்லாம் கழுவிட்டு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்ல, அதுக்காக தான். நல்லா கம்ப்ளீட்டாக மிக்சி ஜாரில் இருக்கிறது எல்லாத்தையுமே நல்லா வடிச்சுக்கலாம். வடிச்சதுக்கப்புறமா கரண்டி வச்சு கலக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு சூப்பு. இதை நம்ம இப்படியே சாப்பிடாம இன்னும் நமக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காண்டி ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணலான்னா அடுப்பில் சின்னதாக ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் சேருங்க. நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நான் அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் தான் சேர்த்துட்டேன். நல்லெண்ணெயில் சேருங்க, நல்லாயிருக்கும். இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு அதை லேசாக நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நமக்கு நல்ல வாசனை கமகமன்னு வரும். நம்ம வந்து உடலில் இருக்கிற அந்த உஷ்ணத்தை தணிக்கிறதுக்காக தான் இந்த சூப் ரெடி பண்ணுறோம். அதுக்கு நம்ம நல்லெண்ணெயில் சேர்த்து பண்ணும்போது அது நமக்கு சீக்கிரமே நமக்கு அந்த ரிலீஃபாக கிடைக்கும். அதுக்காக தான். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சூப்பில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் நம்ம காரத்துக்கு நம்ம இஞ்சியை தவிர வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்கலை இல்லையா, அதனால குருமிளகு பவுடர், பெப்பர் போட்டுருக்கு இல்லையா, நான் நல்லா வீட்டிலேயே நல்லா வந்து அந்த இடிகளில் போட்டு நல்லா வந்து பொடிசாக பொடி பண்ணிட்டேன். அது நமக்கு நல்லா நேச்சுரலான அந்த காரமான டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். அதை வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மேலே வந்து அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு லேசாக நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து சாப்பிட்ற வேண்டியதுதான். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சூப்பு. நல்லா லைட்டாக காரசாரமாக அந்த இஞ்சியோட ஃப்ளேவரு, பூண்டோட ஃப்ளேவரு, அந்த நம்ம சேர்த்துருந்த தக்காளி வெங்காயம், இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து தாளிப்பு கொடுத்துறோம் பார்த்திங்களா, நல்லெண்ணெய், இந்த சீரகம், அதோட அந்த ஃப்ளேவரோட இந்த சூப்பு வந்து அட்டகாசமாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். நிறைய நமக்கு உடலில் இருக்கிற கெட்ட இதெல்லாம் போயிட்டு நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும் இது சாப்பிடும்போது. இந்த வெயில் காலங்களில் ஒரு வாரத்தில் 2-3 டைம் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஒரு சுவையான ஆரோக்கியமான முருங்கைக்கீரை சூப் எப்படி பண்ணுறதுன்னு கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். ஓகே.